அண்மை செய்தி, ஜம்மு காஷ்மீரின் சம்பா உள்ளிட்ட இடங்களில் பாகிஸ்தான் மீண்டும் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் சூழல் அதிகரித்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது பாகிஸ்தான் மீண்டும் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, மீண்டும் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, கூடுதல் விவரங்கள்.
பாகிஸ்தான் ராணுவம் இந்திய எல்லை பகுதியில் இரண்டாவது நாளாக அத்துமீறி இருப்பதாக தற்போது செய்தியானது கிடைத்திருக்கிறது. ஜம்மு அருகே இருக்கக்கூடிய சம்பாவில் பாகிஸ்தானுடைய இந்த ட்ரோன் தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த ட்ரோன் தாக்குதலை இந்திய வான் பாதுகாப்பு அமைப்புகள் தொடர்ச்சியாக முறியடித்து வரக்கூடிய அந்த செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இரண்டாவது நாளாக பாகிஸ்தானுடைய தாக்குதல்களை, பல்வேறு விதமான தாக்குதல்களை தொடர்ந்து இந்தியா அந்த முறியடித்து வருவதுதான் மிக முக்கியமான ஒரு செய்தியாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே போல இந்த பாகிஸ்தானுடைய இந்த ட்ரோன் தாக்குதல் தொடர்பான விஷயங்கள் இன்னொரு வகையிலும் நம்ம உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கிறது. எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் omar abdullah தன்னுடைய எக்ஸ்தர பக்கத்துல ஒரு மிக முக்கியமான ஒரு வலைதள பதிவு போட்டிருக்காரு. ஜம்முவில் மின்தடை உள்ளது, நகரம் முழுவதும் சைரன் சத்தம் கேட்கப்பட்டது, நான் இருக்கும் இடத்தில் இருந்து பயங்கரமான வெடி சத்தத்தை, குண்டு எறியும் சத்தத்தை கேட்க முடிகிறது. ஜம்மு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இருப்பவர்கள் அடுத்த சில மணி நேரங்களுக்கு தெருக்களில் அல்லாமல் உங்களுடைய வீடுகளிலோ அல்லது பாதுகாப்பான இடங்களிலோ இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள் அப்படின்ட்டு omar abdullah தன்னுடைய எக்ஸ் தள குறிப்பிட்டிருக்காரு. அதே போல வதந்திகளை தவிர்க்கவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை பரப்ப வேண்டாம், இதை நாம் ஒன்றாக கடந்து வருவோம் என்று omar abdullah தன்னுடைய இந்த எக்ஸ் தள பக்கத்துல குறிப்பிட்டு போட்டிருக்காரு. நேற்றைய தினம் வியாழக்கிழமை இரவு சர்வதேச எல்லையில், அதாவது இந்தியா பாகிஸ்தான் அந்த சர்வதேச எல்லை பகுதியில 36 இடங்கள்ல 300-லிருந்து 400 ட்ரோன்களை பயன்படுத்தி பாகிஸ்தான் தொடர்ச்சியாக அந்த ஊடுருவல் சார்ந்த விஷயங்களை செய்தது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டாக இந்தியா இன்று மாலை வைத்திருந்தது. அந்த ட்ரோன் தாக்குதல்களை தொடர்ச்சியாக முறியடித்திருப்பதாகவும் இந்தியா தரப்பிலிருந்து வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் ஸ்ரீ, அதே போல விங் கமாண்டர் வியோமிகா சிங் மற்றும் கர்னல் சோஃபியா குரேஷி ஆகியோர் இணைந்து அளித்த அந்த செய்தியாளர் சந்திப்பில் இத்தகைய விஷயங்களை பகிர்ந்திருந்தாங்க. இருந்த போதிலும் கூட இன்றைய தினம் இந்த ட்ரோன் தாக்குதலின் தொடர்ச்சியாக பிரதமர் மோடி அவர்களுடைய இல்லத்தில் குறிப்பிட்டு இந்திய நாட்டினுடைய பாதுகாப்பு துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், அதே போல முப்படைகளுடைய தளபதிகள், அதே போல தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ஆகியோர் இந்த ஒரு உயர்மட்ட ஆலோசனையை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வராங்க. இதை என்ன மாதிரியாக தடுக்க வேண்டிய இருக்கிறது குறிப்பிட்டு தொடர்ந்து இரண்டாவது நாளாக இந்திய எல்லை பகுதிக்குள்ளே இந்த ட்ரோன்கள் மூலமாக தொடர்ச்சியான இந்த தாக்குதலை பாகிஸ்தான் ராணுவம் செய்து வரக்கூடிய நிலையில இதை எந்த அளவுக்கு நாம் தடுக்க வேண்டும் என்பது தொடர்பான ஒரு மிக முக்கியமான ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்திய எல்லை பகுதிகளில் முழுமையாக அந்த மின்சாரமானது நிறுத்தப்பட்டிருக்கிற செய்தியும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இந்திய எல்லை பகுதியிலான ஜம்மு அண்ட் காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்கள்ல முழுமையாக இந்த மின்சாரமானது வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பாராமுல்லா மாவட்டத்துல முழுமையாக இந்த மின்சாரமானது வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதாக தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தியானது வந்து கிடைச்சிருக்கு. அடுத்தடுத்து இந்த ட்ரோன் தாக்குதலின் காரணமாக மக்கள் வந்து மிகுந்த அச்சத்திலும் அதே போல பாதுகாப்பான இடங்களுக்கு போய் அவர்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் தற்போது ஒரு மிக முக்கியமான அறிவுறுத்தலாக ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் omar abdullah தன்னுடைய twitter பக்க வாயிலாக வந்து ஒரு மிக முக்கியமான வேண்டுகோளை வந்து விடுத்திருக்கிறார்.
ஜீவபாரதி, நேற்றும் சரி இன்றும் சரி பாகிஸ்தான் தொடர்ந்து தாக்குதல் நடத்தக்கூடிய நிலையில மக்களை பாதுகாக்கும் பொருட்டு இந்தியா இடைமறித்து அதை தடுத்து நிறுத்ததான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்தியா அதிரடியாக பாகிஸ்தான் மீது ஏதேனும் தாக்குதல் நடத்துறதுக்கு அதிரடியான முடிவு ஏதேனும் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்க்கலாமா?
குறிப்பிட்டு கடந்த 2 தினமாக இந்திய வெளியுறவுத்துறை மற்றும் அதிகாரிகள் சார்பாக அளிக்கப்பட்டு வந்த இந்த பத்திரிகையாளர் சந்திப்புல மிக தெளிவான விஷயங்களை வந்து குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. முதலாவது தினமாக 9 இடங்களை, அதாவது பயங்கரவாதிகள் தங்கியிருக்கக்கூடிய 9 இடங்களை குறிவைத்து நாங்கள் இந்த தாக்குதலை வந்து நடத்தி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகளை வந்து நாங்கள் கொன்றிருக்கோம் அப்படிங்கிறது தான் இந்திய தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட ஒரு மிக முக்கியமான விஷயமாக இருந்தது. அடுத்தது இரண்டாவது தினம் வந்து பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்குதல் நடத்த ஆயத்தமாகி வருகிறது. குறிப்பிட்டு பாகிஸ்தானுடைய தலைமையகமாக இருக்கக்கூடிய இஸ்லாமாபாத், லாகூர், ராவல்பிண்டி ஆகிய பகுதிகளிலிருந்து பல்வேறு இராணுவ உபகரணங்களை வந்து தயார்படுத்தி வைத்து இந்தியா மீது தாக்குதலை தொடுக்க பாகிஸ்தான் திட்டமிட்டிருக்கிறது. அதை நாங்கள் அளித்திருக்கிறோம் என்பதுதான் இந்தியா தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்துச்சு. அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் நேற்று இரவு பாகிஸ்தான் இந்தியா மீது பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து தாக்குதலை வந்து முன்னெடுத்து வந்த நிலையில இன்றைய தினம் மீண்டும் இரண்டாவது தினமாக இந்த ட்ரோன்கள் மூலமாக இந்த தாக்குதலை வந்து முன்னெடுத்து வருது. எதிர் தாக்குதல் அப்படின்ட்டு இன்னுமே வந்து இந்தியா தரப்பிலிருந்து ரொம்ப அதிகப்படியாக இறங்கலை. பகல் நேரங்களில் நேற்று லாகூர், ராவல்பிண்டி, அதே போல இஸ்லாமாபாத் ஆகிய அந்த 3 பகுதிகளில் மிக முக்கியமான தாக்குதலானது வந்து நடைபெற்றிருந்துச்சு. அதன் பிறகாக தற்போது வரைக்குமே வந்து அடுத்த கட்ட தாக்குதல் இன்னும் இந்தியா தரப்பிலிருந்து எந்த விதமான ஒரு விஷயங்களும் வந்து குறிப்பிடப்படலை. தற்போது வரைக்குமே வந்து ஜம்மு, சம்பா, பத்தான்கோட் ஆகிய 3 பகுதிகளில் இந்த ட்ரோன் மூலமாக இந்த தாக்குதலை வந்து குறிப்பிட்டு பாகிஸ்தான் வந்து நடத்தியிருக்கு. அதை வந்து இந்தியா தரப்பிலிருந்து வெற்றிகரமாக அந்த தாக்குதலானது வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல பாகிஸ்தான் ராணுவ தரப்பிலிருந்து தற்போது அந்த பத்திரிகையாளர் சந்திப்பானது வந்து தொடங்கி நடைபெற்று வரக்கூடிய அந்த ஒரு செய்தியுமானது தற்போது கிடைத்திருக்கிறது. அந்த செய்தியாளர் சந்திப்பில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து கன்வே பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா இன்று மாலை வெளியுறவுத்துறை செயலாளர் மிஸ்ரி கொடுத்த பல்வேறு விஷயங்களை கடந்து அதற்கு என்ன மாதிரியான பதிலடி வந்து பாகிஸ்தான் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே போல பாகிஸ்தானின் ஏமாற்று வேலைகளுக்கு மற்றொரு உதாரணம் சார்ந்த விஷயங்களை தான் வந்து இன்றைய தினம் இந்திய நாட்டினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி வந்து தன்னுடைய இந்த பேட்டியில வந்து குறிப்பிட்டிருந்தாரு. நேற்று இரவு இந்தியாவின் எல்லையோர பகுதிகள் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதாக இந்தியா கூறியிருந்த நிலையில், ஆனால் பாகிஸ்தான் இதனை வந்து மறுத்திருந்துருச்சு. இந்த நிலையில தான் இது குறித்து ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை இந்திய நாட்டினுடைய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி வந்து கொடுத்திருக்காரு. நீங்கள் கேட்டதை போலவே இந்த பதிலடி தாக்குதல்கள் இல்லாமல் வரக்கூடிய அந்த ட்ரோன் தாக்குதல்களை வந்து வெற்றிகரமாக எந்த விதமான மக்களுக்கும் வந்து பாதிப்பு இல்லாதவாறு அந்த ஒரு தாக்குதலை வந்து தொடர்ச்சியாக இந்தியா ராணுவம் வந்து முறியடிச்சிட்டு வராங்க.